எப்படி இருக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் சார், எப்படி சேர்க்குறீங்க?
மௌலிராஜன்.
Okay sir.
சாம்.
சார், உங்களோட இதுதான் அதிகமாக கேள்விப்பட்டேன். Coimbatore இருக்குன்னா பிரியாணி வகையில் 14 வகையில் அசத்துறேன்னு கேள்விப்பட்டேன்னா அது எப்படி, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
வணக்கம்ங்க. இது பார்த்தீங்கன்னா பிரியாணிங்கிறது எல்லாரும் இப்போ சாப்பிடக்கூடிய பொருளாக மாறிடுச்சு. முதல்ல வெரைட்டி ரைஸ்னால் எல்லா பக்கம் கிடச்சிது. இப்போ பிரியாணிங்கிறது எல்லா பக்கம் கிடைக்கிது. ஸோ நம்ம யூனிக் ஸ்டைல்ஸாக நம்ம ஒரு இந்தியா முழுவதும் எல்லாரும் சுற்றி அடித்து பிரியாணி சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஸோ இந்தியா வகைகள் பிரியாணியை பூராமே நடந்து வர்றாங்க. இப்போ Coimbatore இல் பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்களும் இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நார்த் இண்டியன்ஸ் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் கேரளாக்காரங்க இருக்காங்க, ஆந்திராக்காரங்க இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ஊரில் ஸ்டைல் பிரியாணியை வந்து நம்ம ஃபங்க்ஷன்களுக்கு வேணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, அந்த ஊர்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி அந்த ஸ்டைல் ஆஃப் பிரியாணிகளை எப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க ஏத்தன்டிக் ஸ்டைல்ஸ் எப்படி பண்ணுறாங்களோ அந்த ஸ்டைல்ஸை நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரியாணியை அவங்கவுங்க ஊருக்கு ஸ்டைலுக்கு ஒவ்வொரு பிரியாணியாக பண்ணோம் சார். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ்நாடு பிரியாணி சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பண்ணுறது பார்த்தீங்கன்னா கல்யாண தம் பிரியாணி எங்களோட ஸ்டைல். அது பார்த்தீங்கன்னா எல்லா எங்களோட கஸ்டமர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ரெகுலராக வாங்கிறவங்க, எங்கள்கிட்ட ரெகுலராக ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்காக அந்த பிரியாணி ஸ்டைல்ஸ் பிடிச்சிருச்சு. ஸோ அதர் ஸ்டேட்காரங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு சொல்கிற போது நம்ம பார்க்கும்போது அதர் ஸ்டேட்ஸ்காரங்களாம் நம்ம ஆன்லைனில் வர்றாங்க. ஸோ வரும்போது அவங்களுக்கு இந்த ஸ்டைல் பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பாக நாங்கள் என்னென்ன ஸ்டைல்ஸ்லாம் பண்ணுறோன்னு அவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். அப்போ எடுத்துரைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி இருக்குது. தம் பிரியாணினா பாய் வீட்டு தம் பிரியாணி, கல்யாண தம் பிரியாணி, திண்டுக்கல் தம் பிரியாணி. திண்டுக்கல் தம் பிரியாணியில் ரெண்டு ஸ்டைல் இருக்குது சார். அது ஒன்று பார்த்தீங்கன்னா மொகல்ஸ் தம் பிரியாணி, அதான் ஆரம்பத்தில் இருந்தது. தமிழ்நாட்டுக்காரங்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணி நம்ம ஒரு ஸ்டைலுக்காக கொஞ்சம் மாற்றினாங்க. ஸோ தக்காளி நம்ம ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அதை ஆட் பண்ணி அது பண்ணும்போது தக்காளி ஆட் பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தம் பிரியாணி தமிழ்நாட்டு ஸ்டைல் வருதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பிரியாணி வருது. ஸோ இது இல்லாமல் நம்ம தலச்சேரி பிரியாணி, மலபார் பிரியாணி இதெல்லாம் கேரளா ஸ்டைல்ஸில் பண்ணுறோம். ஆந்திரா ஸ்டைலில் ஹைதராபாத் பிரியாணி பண்ணுறோங்க. அப்புறம் கர்நாடகா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ஹொசக்கோட்டை பிரியாணின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது பண்ணுறோம். அப்புறம் நார்த் இந்தியன் ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா சிந்தி பிரியாணி, லக்னோய் பிரியாணி, இந்த மாதிரி நார்த் இந்தியன் ஸ்டைல்ஸ் பிரியாணிகளும் வருதுங்க. அந்த மாதிரி பிரியாணிஸ் வகைகளும் பண்ணுறோம். அப்புறம் கல்கத்தா பிரியாணி, இந்த மாதிரி நார்த் இந்தியன் ஸ்டைல்ஸு, இந்த மாதிரி ஒரு 14 வகையான பிரியாணிகள் வருது. ஸோ இது போக மறுபடியும் இன்னும் நிறையா இன்டீரியராக ஒவ்வொரு ஊர்களுக்கு ராஜஸ்தானில் போய் பார்க்குறோம். அங்கே ரைஸ் வெரைட்டிஸ் இருக்குது, பட் பிரியாணி வெரைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தா நான்வெஜ் பிரியாணிக்கு ஆப்டாக எங்களுக்கு தெரியல. அதனால் நாங்கள் இன்னும் அதுக்கு போகலை. இன்னும் நிறையா ஸ்டேட்டுக்கு இப்போ ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன பண்ண முடியும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நிறைய பிரியாணிஸை வரும் எடுத்துகிட்டு வந்து ஃப்யூச்சரில் கொண்டு வந்து கொடுப்போம் சார். நிறைய டேஸ்ட்டு நாங்களும் பார்க்கணும், அதே நேரம் எங்களோட கஸ்டமர்ஸ்களும் கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஸ்டைல் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்டோம். இன்னும் ப்ரெசென்ட் பண்ணுற போது அடுத்த ஸ்டைல் என்னங்க மௌலி நீங்கள் முதல்ல கொடுத்த மாதிரியே அதே பிரியாணி கொடுக்க போகிறீங்களான்னு கேட்டால் அது பிடிச்சிருக்கு எங்களுக்கு, பட் இன்னும் வேறு என்ன ஸ்டைல்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, வேறு என்ன வச்சுருக்கீங்க, புதுசாக வச்சுருக்கீங்கன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ தோசை வெரைட்டிஸ்லேயும் நிறையா கொடுத்துருக்கீங்க, அதுவும் பார்த்துட்டோம். மறுபடியும் பிரியாணியும் நல்லா யூனிக் ஸ்டைலில் நம்ம பிரியாணி பண்ணுறத இந்த ஸ்டைல்ஸ் ஆஃப் பண்ணுறோங்க. இதில் வெஜிடபிள்ஸ் ஒரு ஒரு ஊர் ஸ்டைல் சொன்னால் அதுலேயும் வெஜ்ஜும் பண்ணுறோம், நான்வெஜ்ஜும் பண்ணுறோம், அந்த மாதிரியும் பண்ணுறோம் சார்.
இந்த ஐடியா 14 வகை ஐடியா உங்களுக்கு எப்படி சார் வந்தது?
14ன்ட்டு இல்லை சார், நிறைய பிரியாணி ஏற்றணும்னு பார்த்தோம். 14 தான் நாங்கள் ட்ரை பண்ணதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நிறைய பேருக்கு சாம்பிள் டேஸ்டெல்லாம் காமிச்சு இது நல்லா வந்திருக்கு. நிறையா நல்லா வராத பிரியாணிகளெல்லாம் டெலீட் பண்ணிட்டோம். டெலீட்டுன்னா அந்த பேர் நமக்கு இன்னும் பக்குவம் கிடைக்கல அப்படிங்கிறக்காக விட்டுட்டோம். இன்னும் நிறையா பார்த்துருக்கோம், 10 21க்கு மேலே பார்த்துருக்கோம். 10 14 தான் இப்போதைக்கு செலக்ட் பண்ணி இதுதான் நமக்கு கரெக்டாக வந்திருக்குங்கிற மாதிரி வச்சுருக்கோம். இன்னும் நிறைய கொண்டு போகிறோம் சார். ஃப்யூச்சரில் மறுபடியும் நிறைய கொண்டு வந்துடுவோம் சார்.
சார், நீங்கள் வந்து கடந்து வந்த பாதையில் ஆரம்ப கட்டம் என்ன பண்ணியிருந்தீங்க சார்? இப்போ இந்த பிரியாணி தொழிலுக்கு முன்னாடி, ஆக்சுவலாக இந்த கேட்ரிங் முன்னாடி என்ன பண்ணியிருந்தீங்க?
சார், அம்மா அப்பா தான் இந்த தொழிலை ஆரம்பித்தாங்க. அம்மா அப்பா நான் சிறுசில் இருக்கும்போது ஆரம்பித்த தொழில் தான். அதை தொழிலை ஆரம்பித்து அவங்க வண்டி கடையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன டிஃபன் ஸ்டாலாக போட்டாங்க. மெஸ்ஸுங்கிற பேரில் நாங்கள் ஸ்ரீ அன்னலட்சுமி மெஸ்ஸுன்னு ஆரம்பித்தோம் சார். அதை ஆரம்பிக்கும் போது நான் 1994 உள்ளே நுழையிறேன். உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா 1994 அந்த டைம் நான் படிச்சுட்டு இடையில அப்படியே உள்ளே வர்றேன். நான் படிச்சுக்கிட்டு இடையில பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் 1994 உள்ளே வர்றேன். இன்றைக்கி வரைக்கும் ஒரு 30 வருஷம் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெஸ் வச்சோம். அப்புறம் திடீர்னு கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரெண்டாக மாற்றணும், ரெண்டு மெஸ்ஸாக மாற்றணும். அப்புறம் மறுபடியும் பார்க்குறக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, ஆட்கள் சூழ்நிலையெல்லாம் அமையலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஹோட்டல் போட்டோம். அப்புறம் நிறையா கேன்டீன்ஸ் எடுத்தோம். இப்படி மாறி மாறி பண்ணிகிட்டே இருந்தேன். நிறைய பண்ணணுங்கிற ஆசை, நிறைய தொழில் நிறைய சாதிக்கணுங்கிற ஆசை. கடைசியில் பார்த்தா நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணோன்னா கேட்ரிங் தான் அப்படிங்கிறது ஒரு சூஸிங்கில் ஒரு காலகட்டத்தில் வந்ததுங்க. அது போக நாங்கள் முதல்ல இந்த மெஸ்ஸு ஃபீல்டுலலாம் இருக்கிறம்போது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பேச்சுலர்ஸ் நிறையா வந்து சாப்பிட்டாங்க. அவங்களே ஃபேமிலிஸ் ஆவாங்க. ஃபேமிலிஸ் ஆகி அந்த ஃபேமிலிஸ் வந்து ஒரு சின்ன சின்ன வீட்டு ஃபங்க்ஷன்கள்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த வீட்டு ஃபங்க்ஷன் கொடுக்க கொடுக்க அவங்க மறுபடியும் பெருசாக பர்த்டே ஃபங்க்ஷன் ஆரம்பத்தில் கொடுத்தாங்க. அப்புறம் சின்ன கிரகப்பிரவேசம் கொடுத்தாங்க. அப்புறம் சீர் ஃபங்க்ஷன் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸாக அவங்க கொடுத்து எங்களை டெவலப் பண்ணதே எங்களுடைய வாடிக்கையாளர்கள் தான். அவங்களுக்கு தான் முதல்கண் என்னோடய நன்றிகளே அவங்களுக்கு தான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அவங்க மூலியமாக தான் நாங்கள் வளர்ந்ததும், கேட்ரிங்காக ஆரம்பித்து இவ்வளோ தூரம் கொண்டு போனதும் எங்களை அவங்க தான். எங்களை இன்னி வழி நடத்துகிறதும் அவங்க தான். அவங்க தான் இன்னும் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு கேட்குறதே அவங்க தான். அவங்க கேட்க கேட்க தான் எங்களுக்கு இன்னுமே வந்து இன்னும் நிறைய வேறு ஏதாவது செய்யணுங்கிற ஆவலும் வருது, ஆர்வமும் வருது, நிறையா பண்ணுறதுக்கு தோணுது சார்.
சார், இப்போ நீங்கள் இதை சொல்ல போனால் உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத சம்பவம், சோதனையிலேருந்து சாதனை வந்திருப்போம், கடந்து வந்த பாதையில் சோதனை கண்டிப்பாக இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், சோதனைங்கிறது ஒவ்வொரு தொழிலை பண்ணக்கூடிய ஆட்களுக்கு அத்தனை பேருக்கும் வர்றதுதான் சார். நல்ல விஷயங்களாக பேசினா நிறையா நல்லாயிருக்கும். ஸோ இருந்தாலும் சாதனையை முடியறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு படிக்கட்டும் சோதனைகள் இருக்க தான் செய்யும். அனைத்து படிக்கட்டுகளுமே இன்னியும் மறக்க முடியாது இருக்கும் சார்.
உங்களுக்கு மறக்க முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேன் பவர் ஷார்ட்டேஜஸ் வரும் சார். அப்போ அந்த நேரம் நம்மளே இறங்கி செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். ஒரு தொழிலுக்கு வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா தொழில் தெரியாமல் கூட வந்துடலாம். பட் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் பெரிய மைனஸு, கஷ்டம். நம்ம தொழில் கண்டிப்பாக கற்றுக்கணும். தொழில் கற்றுக்கிட்டால் அது சோதனையாக இருந்தாலும் அது சாதனையாக கண்டிப்பாக மாறும் சார். பார்த்தீங்கன்னா மேன் பவர் ஷார்ட்டேஜ் கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் எல்லா ஃபீல்டுலேயும் வருது சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் எல்லா ஃபீல்டுலேயும் வருது. ஸோ எல்லா தொழிலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோசை ஊற்ற தெரியுமா? கண்டிப்பாக தெரியும். பரோட்டா போட தெரியுமா? போட தெரியும். பிரியாணி பண்ண தெரியுமா? பண்ண தெரியும். ஸோ அதுக்காக நம்மளே எல்லாமே பண்ண முடியாது. நம்ம நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுப்போம். ஸோ ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கடைசியில் அவங்க ஒரு சிறகு முளைச்சதுக்கப்புறம் பறக்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். அவங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் இப்போ சிறகு முளைக்கிறது எதுக்கு? பறக்கிறதுக்கு தானே. ஸோ அவங்க கண்டிப்பாக பறக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஸோ அவங்க நம்மக்கிட்ட இருந்த ஆட்கள் அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னாக்கா எப்போ கூப்பிட்டாலும் மௌலி அண்ணன் கூப்பிட்டா கண்டிப்பாக வரணுங்கிற அளவுக்கு நம்மளும் பழகிக்கிறோம். அந்த அளவுக்கு அவங்களையும் கையில் வச்சுக்கிறோம். அவங்க எப்போ கூப்பிட்டாலும் வர மாதிரி ஃப்ரீலான்சர்ஸ் நிறைய பேர் வந்தாலும் இத்தனை பேர் அவர் எப்போ கூப்பிடுவாருங்கிற ஆவலோட எதிர்பார்க்குற மாதிரி தான் நம்ம நடந்துக்குவோம் சார்.
சார், உங்கள் வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு மறக்க முடியாத உங்களை பாராட்டியிருப்பாங்க. எவ்வளோ நீங்கள் 30 வருஷம் அனுபவம் சும்மா இல்லை, அப்பா காலத்துலேருந்து எல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு கோயம்புத்தூரில் பிரம்மாண்டமாக பண்ணுறீங்க. அவங்க ஃபீட்பேக் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே, இந்த இந்த வாடிக்கையாளர் மறக்க முடியாத சொல்லியிருப்பாங்க, அது சொல்லுங்களேன்.
அது நிறைய பேர் இருக்காங்க. அதில் 1-2 பேர் சொல்ல முடியும் சார். ரெகுலராக ஒரு கஸ்டமர் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஆன்லைனில் தான் அவர் பேர் சொல்லாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் சார். தேவதாஸ்ன்னு சொல்லி அவர் அடைமொழியோடு சொல்லுவோம், இருந்தாலும் டிகேபி தேவதாஸ் சொல்லிடுறேனே. அவர் இனிஷியலே டிகேபி தேவதாஸ் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணா இன்ஜினியரிங் நேற்றுக்கு 1ஆம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம் சார். அதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட 1/2 an hour ரொம்ப சூப்பராக இருந்துன்னு சொன்னார். அது மாதிரி அவங்களுக்கு யுனிக்காக ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சார் எங்களுக்கு இந்த டேஸ்ட்டில் வரணும்னு சொல்லும்போது அதை நாங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக வந்திருக்கு சார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறதும் மெனக்கெட்டு செய்கிறதும் அவங்க அதை ரசித்து சாப்பிட்டு அத்தனை அவங்களோட கெஸ்ட் அத்தனை பேருமே கூப்பிட்டு கூப்பிட்டு இன்னைக்கு காலையில் வரைக்கும் சொன்னாங்க சார் அப்படின்னு அவங்க ஃபோன் பண்ணி மறுபடியும் சொல்லுவாங்க சார். அது சொல்லும்போது எங்களுக்கு என்னென்னா எங்ககிட்டயே கஸ்டமர்ஸ் அத்தனை பேருமே சாப்பிட்டு அத்தனை பேருமே சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு திருப்தி சார், மன திருப்தி வந்துடுது. அந்த திருப்தி வர்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு முறையும் உழைக்கிறோம்.
நன்றி சார்.
சார், உங்களோட ஃப்யூச்சர் பிளான் என்ன சார் இதில் அடுத்த கட்டத்துக்கு?
சார், நிறைய பேருக்கு நிறைய ஊர்களில் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே Coimbatore இல் மட்டும் பண்ணுறதில்ல, இப்போ தமிழ்நாடு வரைக்கும் முழுசாக இப்போ எல்லா ஊர்களுக்கும் கேட்குறவங்களுக்கு பண்ணிகிட்ருக்கோம். எத்தனை பேர் வந்தாலும் செய்கிற மாதிரி. இப்போ திடீர்னு இன்றைக்கி கூப்பிட்டு ஒரு மௌலி எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 500 பேருக்கு தேவைங்க, செய்ய முடியுமா? தாராளமாக பண்ணலாம். நாளைக்கு தான் சார் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், ஒரு ப்ரியர் அந்த டேட் எங்களுக்கு புக்கிங் ஆகலைன்னு சொன்னால் ஒரு 5000 பேர் 10,000 பேர்னாலும் உடனே நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் சார். உடனே அதுக்குண்டான மேன் பவர், மெஷினரிஸு, சின்ன சின்ன மெஷினரிஸு, தேவையான மேன் பவர்ஸு எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ அதை நம்பிக்கையோட ஆட்களுடைய உதவிகளோட நம்பிக்கையோடு செய்து தர்றோம். அவங்களும் சிறப்பாக செய்து தர்றாங்க. டேஸ்ட் மாறாமல் நம்ம சொல்கிறத டேஸ்ட் மாறாமல் செய்து கொடுக்குறாங்க சார்.
சார், இந்த துறையில் வரவங்களுக்கு உங்களோட ஆலோசனை, புதுசாக வர எல்லாம் யங்ஸ்டர் ஆகட்டும், இல்லை ஏற்கனவே ஒரு தொழில் நடத்திட்டு வரவங்களுக்கும் இந்த துறைக்கு வரவங்களுக்கு உங்களோட ஆலோசனை அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், நாங்கள் பெரிய அனுபவம்னெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் எங்கே சந்தித்த அனுபவங்களை தான் நாங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்க முடியும். எங்களுக்கு சொன்ன ஆலோசனைகள் சொன்னவங்களையும் பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க, அவங்க மூலியம் நாங்களும் எடுத்திருக்கோம். ஸோ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். தெரிஞ்சதை கண்டிப்பாக நல்லபடி செஞ்சு கொடுங்க. தெரியலன்னா சார் நீங்கள் சொல்லக்கூடிய பொருள் எனக்கு இது தெரியலை அப்படின்னு நீங்கள் சொல்லிவிடுங்க தாராளமாக. இல்லைன்னா அது எப்படி செய்கிறதுன்னு கஸ்டமர்கிட்ட கேட்டால் கூட அவங்களே கூட சொல்லித்தரக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டா கூட பேருக்கு எடுக்காமல் செஞ்சிட்டாலே கண்டிப்பாக வளர்ந்துடலாம் சார். ஒன்று கஸ்டமர்கிட்ட பேருக்கு கொடுக்கக்கூடாது, பொருளை கெடுக்கக்கூடாது. நமக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடணும். தெரிஞ்ச தொழிலை ஒரு மாற்றாக கூட மாற்றி கொடுத்துடலாம். ஒரு பொருள் தெரியலையா அந்த பொருளை மாற்றி, சார் இது எனக்கு தெரியாது சார், நான் வேறு பொருள் செஞ்சு தரேன், அதை எங்களுக்கு தெரிஞ்ச பொருளை ஒரு ஆட் பண்ணி செஞ்சு தந்துடுறேன் சார். சிறப்பாக செஞ்சு கொடுத்தோம்னா அதுவே அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் சார். அதுதான் ஒரு நம்பிக்கை பாத்திரமாக என்றைக்கு நடந்து வரணும். வாடிக்கையாளர்களை என்ன திருப்திப்படுத்தணும், அவங்க கேட்டதை கரெக்டாக கொடுக்கணும். இவ்வளோதான் அதோட தாரக மந்திரம் தொழிலுக்கு, வேற ஒன்றும் இல்லை சார்.
ரொம்ப அருமையான பதில் கொடுத்துருந்தீங்க சார். எங்களுக்கு இந்த கேட்ரிங் சர்வீஸில் அழகாக ஒரு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.